நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் இரண்டு பெரிய படங்களை சிறந்தெடுத்து தீவிரமாக நடித்து கொண்டிருந்தார். ஒரு படம் ராமாநாயுடுவின் பிரம்மாண்ட தயாரிப்பான வசந்த மாளிகை. இந்த படத்தில் சிவாஜி கணேசனுக்கு இணையாக நடித்தவர் Vanisri. Director K S Prakash Rao. அப்போதைய ட டைரக்டர்களில் அதிக சம்பளம் வாங்கியவர் இந்த கே எஸ் பிரகாஷ் ராவ் தான். இவர் ஒரு படத்திற்கு ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கிறார். மற்ற டைரக்டர்களெல்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் என்ற அளவில் இருந்தார்கள். அந்த படத்தை பிரம்மாண்டமான முறையில் ராமாநாயுடும் மும்மொழி படமாக எடுத்தார். தெலுங்கு, இந்தி, தமிழ் என மூன்று மொழியில் நடித்துக் கொண்டிருந்தது. அதே சமயத்தில் டைரக்டர் பி மாதவன் சொந்தமாக அருண் பிரசாத் மூவிஸ் என்ற பட கம்பெனி மூலம் பட்டிக்காடா பட்டணமா என்ற படத்தை சிவாஜியை வைத்து தீவிரமாக எடுத்துக்கொண்டிருந்தார். இந்த படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தது ஜெயலலிதா. இரண்டு படங்களும் வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த போது ஊட்டியில் வசந்த மாளிகையின் ஷூட்டிங் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் திடீரென ஒரு செய்தி, சிவாஜியின் தாயார் சென்னையில் காலமாகிவிட்டார் என்ற செய்தி வர, சிவாஜி உயிரே வை தாய் மேல் உயிரே வைத்திருப்பவர். அவர் துடியாய் துடித்து உடனடியாக படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு சென்னைக்கு வந்தார். தயாரிப்பு நிர்வாகிகளும் சிவாஜியின் சோகத்தை அறிந்து ஃபுல் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சிவாஜி எங்கள் தாயாருடைய ஈமைச்சடங்கில் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு ஒரு ஒரு வாரம் ஆகிவிட்டது. அவருக்கு தாயாரின் தாகம் மீண்டும் மீண்டும் அதிகரித்து கொண்டே வந்தது. ஆகவே அவர் மனதில் இப்பொழுது ஏதாவது படத்தை நடித்தாவது தாயார் நினைவு சோகம் ம மறையுமே என்று கருதி ராமாநாயுடுக்கு தொலைபேசியில் செய்தி சொன்னார். நீங்கள் படப்பிடிப்பை ஆரம்பியுங்கள், நான் என் மனக்குறையை போக்க, என் தாயாரின் இறப்பின் சோகத்தை போக்க படத்தை நடிக்கிறதுக்கு மனம் விரும்புகிறது, அதுவாக ஓரளவுக்கு எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூறினார். அவர் ஆச்சரியப்பட்டு போயிட்டார் தயாரிப்பாளர். சரி, இவர் சொல்படியே சிவாஜியை ஊட்டிக்கு வரவழைத்து வசந்த மாளிகை படத்தில் படப்பிடிப்பு நடத்த ஆரம்பித்தார். அப்படி எடுத்த காட்சி என்னவென்றால் மயக்கம் என்ன என்ற ஸ்லோ மோஷன் காட்சி. சிவாஜி அந்த படத்தில் அந்த காட்சியில் எந்த விதமான தாய் இறப்பின் சோகத்தை கூட காட்டாது. அதாவது தொழில் வேறு உறவு வேறு என்ற முறையிலே தாயார் இறப்பையும் மீறி தன்னுடைய எடுத்து அந்த காட்சி ஒரு பிரெஞ்சு அரசாங்க தயாரிப்பு கூட அந்த காட்சியை சுலோக படத்தை ஆஸ்திரேலியாவில் ஆங்கிலத்தில் எடுத்து அந்த காதல் காட்சியை மட்டும் டெலி டெலிவிஷன் காட்டி சிவாஜிக்கு சிறப்பு சேர்த்தார்கள். பிறகு அந்த படம் இரண்டு படமும் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கடைசியில் வெளியே வந்தது. வந்ததில் வசந்த மாளிகை மதுரை நியூ சினிமாவில் இருநூறு நாட்களும், சென்னையில் சாந்தி தியேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களும் ஓடியது. அதேபோல் பட்டிக்காட பட்டணமா மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்களும், சென்னை சாந்தியில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களும் ஓடியது. இரண்டு வெற்றி படங்களுக்கும் அடுத்து எழுபத்தி மூணில் இதற்கு போட்டியாக எம்ஜிஆருடைய உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது.